வந்து எனக்கு தெரிஞ்சு மிஞ்சி போச்சுன்னா ஒரு 4 முக்கியமான பெரிய விஷயம் இருக்கும். என்ன இருக்கும்? ஒண்ணு, நல்ல வேலை கிடைக்கணும்னு இருக்கும். ஆமா தானே? நம்மளை பொறுத்த வரைக்கும் அதானே நல்ல வேலை கிடைக்கும். அது கிடைச்ச உடனே அந்த வேலையில அப்படியே ப்ரொமோஷன், அப்படியே நல்ல சம்பளம், அப்படியே போகணும். ரெண்டாவது என்ன இருக்கும்? கல்யாணம் இருக்கும். மூணாவது, கல்யாணம் பண்ண பிறகு நம்ம என்ன கேட்க போறோம்? ஒரு வீடு வேணும்னு கேட்க போறோம் இல்லையா? கடைசியா என்ன கேட்க போறோம்? அப்படியே சாகணும்னு கேட்க போறோம். இதான் நம்ம லைஃப்ல மொத்தமே நாலு எக்ஸ்ட்ரீமா நாலு. இது ஒவ்வொரு நாட்டுக்கு கொஞ்சம் வேறுபடும். இவ்வளவு மொத்த லைஃப். இதுதான் வாக்குத்தத்தமா? இவளுக்கு தான் கர்த்தர் நம்மளை கூப்பிட்டாரா? நல்ல வேலை, நல்ல வீடு, நல்ல குடும்பம், நல்ல மரணம். இதை தவிர்த்து வேற என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா எக்ஸ்ட்ரீமா இவ்வளவுதான் இருக்கு. யாரை வேணா எடுத்துக்கோங்க, இந்த நாலுக்குள்ள தான் இருப்பாங்க. இந்த நாளுடைய செக்ஷன் ஏபிசியா இருக்கும். உள்ளுக்குள்ள நல்ல வேலைக்குள்ள வேலை நல்லா ஆசீர்வதிக்கப்படணும், இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கணும், இன்னும் கொஞ்சம் சம்பளம் வரணும், இன்னொரு ப்ரொமோஷன் வரணும், இது உள்ள இருக்கும். நல்ல குடும்பமா இருக்கும், ஒரு கணவன் மனைவி, அப்புறம் நல்ல குழந்தை, அப்புறம் பேரன் பேத்தி, இதுக்குள்ள ஏதாவது இருக்கும், இந்த செக்ஷனுக்குள்ள இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா வீடா இருக்கும், சொத்து, ஏதாவது வீடு வேணும், கார் வேணும், இது வேணும் இருக்கும். கடைசியா பாத்தீங்கன்னா 60 வயசுக்கு மேல வேற ஒண்ணுமே வேணாம், நல்ல சாவு வரணும். நம்ம இந்த நாலுக்குள்ள தான் இருக்கும் நம்ம லைஃப். இதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்ல. அப்ப கர்த்தர் வாக்கு பண்ணது இதுக்காக மட்டும் தானா, இவ்வளவுதானா மொத்தமே அப்படின்னா இது எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் வெர்ஷன் இருக்கு. ஆபிரகாமுக்கு பிள்ளையை வாக்கு பண்ணினார், அந்த பிள்ளை அல்ல, அந்த பிள்ளை கிறிஸ்துவே. நம்ம ஈசாக்கா அவர் பார்த்துட்டு இருக்காரு, ஆனா ஸ்பிரிச்சுவல் வெர்ஷன் என்ன? கிறிஸ்து. அதே மாதிரி தேசத்தை சுதந்திரிப்பார். அவர் தேசத்துல இந்த தேசத்தை அல்ல, புரிஞ்சிருச்சு அவனுக்கு. கானானுக்கு வந்துட்டாரு, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு வந்துட்டாரு. அங்க அவர் சொல்றாரு, அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசம், அதுக்கு தான் அவர் காத்திருந்தார். அப்படின்னா வாக்குத்தத்தம் பண்ணா முதல்ல அந்த வாக்குத்தத்தை சுதந்திரிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுமா? காத்திருக்கிறவர்களா இருக்கணும். அது உலக பிரகாரமாயும் சரி, ஸ்பிரிச்சுவலும் சரி. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்கு பண்றாரா, அந்த வாக்குத்தத்தத்துக்கு you must wait. ஒரு டைம் ஃபேக்டர் இருக்கு. அதுக்கு என்ன இருக்குது? ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் இருக்கு. அந்த காலகட்டத்தில் தான் அது நிறைவேறும். நம்மளை பொறுத்த வரைக்கும் 2025ல நீ வாலாகாம தலையாவேனா 2025ல வாலாகாம தலையாயிரணும்னு நினைப்போம். ஆமா தானே? ஏன்னா 2025 வாக்குத்தத்தம் நம்ம நினைச்சுக்கிறோம். இல்ல, கர்த்தர் ஒன்று வாக்கு பண்ணினால் அது நடப்பதற்கு ஒரு நேரம் இருக்கு, ஒரு காலகட்டம் வச்சிருக்கிறார். நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் தூங்க மாட்டார். நிறைவேற்ற என்ன செய்ய மாட்டார்? அந்த ரூத்து போவா சம்பவத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மனுஷன் தான் சொன்னதை செய்ய மாட்டேன், என்ன செய்ய மாட்டான்? இளைப்பாறவே மாட்டான். அவ்வளவுதான். ரூத்து தூங்கிடுவாங்க, கேட்டு வந்து அந்த மாதிரி தூங்கிரும். சொன்னவர் தூங்குறதில்ல, வாக்கு தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் உறங்க மாட்டார். அப்ப உங்களுக்கு தெரியணும், கர்த்தர் ஒண்ணு சொல்லிட்டாரா, அதை நான் வர வரைக்கும் நான் காத்திருக்கிறேன், அவ்வளவுதான், ஜஸ்ட் வெயிட். ஆனா இன்னைக்கு நமக்கு அது காத்திருக்கிற அனுபவம் இல்ல. நம்ம நடுவுல என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்மளா ஏதாவது அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுறதுக்கு என்ன செய்வோம்? நம்மளாலான முயற்சிகளை செய்வோம். ஆண்டவர் சொல்வாரு, நீ கொஞ்சம் சும்மா இருந்தீங்கன்னா போதும், நான் செஞ்சிருவேன். நம்மளால இருக்க முடியாத ஒரே வேலை சும்மா இருப்பது. பல வாக்குத்தத்தங்களை நாம் சும்மா இருந்தால் தான் கர்த்தர் செய்வார். ஆனா அவர் ஏதாவது செய்ய சொல்லுவாரு, அதை மட்டும் நீங்க செய்யணும். இப்போ ஆண்டவர் சொல்வாரு ஆபிரகாம்ட்ட, கானான் தேசத்துக்கு போகும்பாரு, போகணும், அதுதான் நம்ம செய்யணும். நமக்கு ஆண்டவர் சொல்ற வாக்குத்தத்தத்தை அவரே நிறைவேற்றி கொடுப்பார். அது வரைக்கும் நாம் காத்திருக்கிற அனுபவம் அதான் very very important. First point என்னன்னு கேட்டீங்கன்னா, அது காத்திருக்கிற அனுபவம். இன்னைக்கு நமக்கு காத்திருக்கிற அனுபவம் இல்ல. நிறைய நேரத்துல நம்ம அதை மிஸ் பண்ணிடுறோம், அல்லது அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சிடறோம். இப்போ என்ன ஆகும்? நீங்க அவசரப்பட்டு செஞ்சிட்டீங்கன்னா கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். நீங்க அவசரப்பட்டு செஞ்சதுனால ஒரு அதுக்கான ஒரு டிஸ்டன்ஸ், அதுக்கான டைம் ஆயிடும். திருப்பி திருப்பி அதை சரி பண்ணி தான் கர்த்தர் செய்வார். இப்போ கானான கர்த்தர் வாக்கு பண்ணிட்டார் இஸ்ரவேலுக்கு, 3 நாள்ல போக வேண்டிய இடம் தான் அது, வாக்கு பண்ணிட்டார். இவங்க போய் கானானை சுத்தி பார்த்து பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஆண்டவர் வந்து சுத்தி பார்க்க சொல்ல, இவங்க சுத்தி பார்க்க போனாங்க, பிரச்சனை ஆயிப்போச்சு. இப்ப கர்த்தர் சொல்றாரு 40 வருஷம் சுத்தி வாங்க. இப்ப கர்த்தர் எதுக்கு சுத்த சொன்னாரு? வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை அவங்க கொண்டு போய் சேர்ப்பதுக்கு தான். அந்த வாக்குத்தத்த தேசத்தை வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுறதுக்கு தான். கன்ஃபார்மா செய்ய தான் போறாரு. ஆனால் இவங்க பண்ண வேலையால 40 வருஷம் டைம் ஆயிப்போச்சு. அதே மாதிரி தான் பல இடங்கள்ல கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருப்பார், அதை அவர் நிறைவேற்றுகிற வரைக்கும் நான் காத்திருக்கணும். நம்ம நடுவுல நமக்கு அறிந்தான மூளையை ரொம்ப யூஸ் பண்ணுவோம். நம்ம பயங்கரமா உள்ள இறங்கி அதை செய்யலாமா இதை செய்யலாமா.
நாம செஞ்சு தப்பாக்குறதை விட பல நேரங்களில நம்ம செஞ்சுதான் தப்பு பண்றோம். நம்ம சும்மா இருந்தாலே கரெக்டா நடக்கும். நான் பல நேரத்தில் என்னோட மினிஸ்ட்ரியில எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிச்சிருவேன். 2-3 தடவை கூட ஆண்டவர்ட்ட கேட்பேன். அதை பத்தி நான் கவலைப்படவே மாட்டேன். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்காரு, நீ கன்ஃபார்ம் எத்தனை வேணா பண்ணிக்கோ, பனி பெய்யுமா, தோல் மேல மட்டும் பெய்யக்கூடாது, அப்புறம் தோல் மேல மட்டும் பெய்யணும், என்ன வேணா அடையாளம் கேட்டுக்கோ. ஆனால் ஆரம்பிச்ச பிறகு நிறுத்த மாட்டோம், கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா. ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பல தடவை யோசிச்சுக்கணும். சில நேரத்தில் நம்ம அதை செய்ய மாட்டேங்க. அந்த டைம் எடுத்து யோசிச்சுக்கலாம், கர்த்தர் தான் கொடுக்குறாரா கொடுக்குறாரா, ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிப்போம், அதெல்லாம் கிடையாது. பல நேரங்களில் யோசிக்காம ஆண்டவர் சொல்றார், உனக்கு ஏற்ற நேரம் வரும், ஏற்ற ஏற்ற காரியங்கள் நடக்கும், நான் செய்யறேன், நீ பொறுமையாயிரு. அர்ஜென்ட் என்ன அர்ஜென்ட், ஏன் இப்படி கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிக்கிறது இல்லை. கர்த்தர் உயர்த்துறேன்னு சொன்னாரா, உயர்த்துவார், வரட்டும், அவருக்கு தெரியாதா எப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு காத்திருந்தான். ஃபர்ஸ்ட் காத்திருக்கிற அனுபவம். ரெண்டாவது வாசிங்க, 11ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை திருப்பி வாசிங்க. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு, நல்லா கவனிங்க. ரெண்டாவது வாக்குத்தத்தம் பண்றதுல மிக முக்கியமான விஷயம், தூரத்துல தெரியும், ஆனா சில நேரத்துல அடைய முடியாது. தெரியும், அப்படி நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் தெரியும். நாம என்ன செய்யக்கூடாது, பல நேரத்துல அதை அடையாமல் தூரத்துல மட்டும்தான் தெரியும். இப்போ ஒரு 3 பேருக்கு ஒரு டிஃபரன்ஸ் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். ஆபிரகாமுக்கு பிள்ளைய கொடுப்பேன்னு சொன்னார், வயசு 100. ஆனால் சாகும்போது பேரனை பார்த்துட்டு தான் செத்தார். அவர் சாகும்போது 175 வயசு. அவருக்கு 100 வயசுல ஈசாக்கு, ஈசாக்கு கல்யாணம் ஆகும்போது 40 வயசு, ஈசாக்குக்கு ஏசாவும் யாக்கோபும் பிறக்கும்போது 60 வயசு. பாத்தீங்கன்னா ஒரு யாக்கோபோட ஒரு 15 வருஷம் அவர் வாழ்ந்துட்டார். ஆனா குழந்தை பிறக்க வழியே இல்லை, ஒரு பிள்ளை கூட பார்க்க வாய்ப்பு இல்லைன்ற சுச்சுவேஷன்ல இருந்தவர் பேர பிள்ளையை பார்க்குற வரைக்கும் நடந்துருச்சு. ஆனா ஈசாக்கு நீதிமான். ஆனா பாத்தீங்கன்னா தாம் பசங்களையே அவரால் பார்க்க முடியல, ரெண்டு பேருமே அவரால் என்ன செய்யல, பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பேர பிள்ளைகள்லாம் அவர் பார்க்கவே இல்லை, அவர் கண்கள் எதையுமே பார்க்கல. இது ரெண்டாவது. மூணாவது, இதுதான் ரொம்ப முக்கியம். அவனை போல ஒருத்தன் பூமியில இல்லவே இல்லையாமா, மோசே மாதிரி ஆண்டவரோட முகமுகமா தரிசிச்சவனா. ஆனா இவன் அதை சுதந்திரிக்கவும் இல்லை, அதை சுதந்திரிக்காம இருக்கவும் இல்லை. ரெண்டுத்துக்கு நடுவுல பிஸ்காவின் கொடுமுடியில ஏறு, அவைகளை காண்பாய், சுதந்திரிக்க மாட்டாய். இந்த 3 வகையான ஆசீர்வாதம் இருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னா, தூரத்தில் அவைகளை கண்டு, தூரத்துல பார்க்க முடியும், அந்த ஆசீர்வாதம் தெரியும் ஒரு இடத்துல. அது வரைக்கும் நீங்க காத்திருக்கணும், அது வரைக்கும் அடையாமல் இருக்கும், வராத மாதிரி இருக்கும், டைம் ஆகும். காத்திருக்கிற நேரத்துல நீங்க காத்திருக்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் தூரத்தில் அது தெரியும். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 41வது வசன வாசி. பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீ போ, போஜனமான பண்ணும். எலியாவுக்கு என்ன கேட்டுச்சு? பெருமழையின் இரைச்சல் கேட்டுச்சு. 3 வருஷம் கழிச்சு பெரிய மழை பெய்யற சவுண்ட் ஒண்ணு கேட்குது. அவர் சொல்றாரு, பெருமழையின் இரைச்சல் கேட்டது, ஆனா இன்னும் அவர் கண்கள் அதை காணவில்லை. கர்த்தர் வாக்கு பண்ணிட்டார், 3 வருஷம் கழிச்சு பனி மழையும் பெய்யும்னு சொல்லிட்டார். இப்போ அவருக்கு கேட்கவும் தொடங்கிருச்சு. ஜெபம் பண்றாரு, முழங்கால் படிக்கிட்டு அவர் முகம் குப்புற விழுந்து ஜெபம் பண்றாரு, காதுல கேட்டுச்சு. ஆனா 43வது வசனம்,
தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ போய்ச் சமுத்திர முகமாய்ப் பார் என்றான். அவன் போய் பார்த்து, ஒன்றுமில்லை என்றான். நீ இன்னும் 7 தரம் போய்ப் பார் என்றான்.
இப்ப இவருக்கு கேட்டுச்சு, கான்பிடண்டா ப்ராஃபஸியும் சொல்லிட்டார். ஆகா நீங்க போங்க, மழை வருது, சீக்கிரம் போங்க, பெருமழை இரைச்சல் கேக்குது சொல்லிட்டு வேலைக்காரங்க சொல்றாரு, நீ போய் பாரு என்ன நடக்குது, போய் பாரு அப்படின்னா அவன் சொல்றான், ஒன்னும் இல்ல, அப்படியே தான் இருக்கு.
இதுதான் நம்முடைய அடுத்த ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ். தூரத்தில் கண்டு இருக்குல்ல, அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இடம் இதுதான். கர்த்தர் வாக்கு பண்ணாரு, அதை நமக்கு கான்பிடண்டா தெரியுது. அது தீர்க்கதரிசி வழியா சொல்லியிருப்பாரு, சொப்பன வழியா சொல்லியிருப்பாரு, வசனத்துல பேசியிருப்பாரு, உங்களுக்கு தெளிவா தெரியும் கர்த்தர் சொல்லிட்டார். எனக்கெல்லாம் சில நேரத்துல கர்த்தர் சொல்லும்போது வேற யார் வழியா சொல்ல மாட்டாரு, தனிப்பட்ட முறையில எனக்கு வசனத்தின் வழியாகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துல என்கிட்ட கர்த்தர் பர்டிகுலர் சொல்வார், ஏன் விஷயத்தை சொல்றேன். ஆனா ஒருத்தனை கூப்பிட்டு போய் பாருன்னு சொன்னா அங்க என்ன செய்வாரு? ஒண்ணும் இல்ல, எல்லாம் அப்படியே தான் இருக்கு, பிளாங்கா இருக்கு. என் காதுல ஒரு சத்தம் கேக்குதேப்பா, உனக்கு கேக்குதியா? இங்க இல்ல. இந்த சுச்சுவேஷன் ஒண்ணு வரும். ரெண்டாவது, எல்லாம் ஓகே, ஸ்பிரிச்சுவலி நல்லா இருப்போம், ஸ்ட்ராங்கா இருப்போம். வாக்குத்தத்தம் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சர்ச்சை முடிச்சுட்டு போகும்போது பர்டிகுலரா உங்களுக்கு தான் சொல்லியிருப்பாரு. உங்களுக்குள்ள ஆவியில ஒரு பலன் வந்திருக்கும், எல்லாம் கரெக்ட், மாற்று கருத்தே இல்ல, கர்த்தர் சொன்னதுதான். ஆனால் வெளியே போனா ஒண்ணும் இருக்காது, அப்படியே ஜீரோவா இருக்கும். இப்ப நமக்கு இன்னும் சந்தேகம் வரும், என்னையா அது, ஆண்டவர் சொன்னாரு, சத்தம் கேக்குது, ஒண்ணுத்தையுமே காணுமே. இப்ப எலியா சொல்றாரு, அடுத்து நீ இன்னும் 7 தரம் போய் பார் என்றான்.
ஏழாந்தரம் இவன், இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான்.
இப்ப பாருங்க, சொன்னது கர்த்தர், பார்க்க சொன்ன போது கிடைக்கல, இன்னும் 7 தரம் போய் பாரு. 7வது தடவை இப்பவும் பெருமழை இல்ல, இப்பவும் பெரிய காரியம் நடக்கல. ஆனா ஒண்ணு நடக்குது, உள்ளங்கை அளவு மேகம் ஒன்று வருது. இந்த மாதிரியும் வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். முதல்ல உள்ள நிறைவேற்ற மெத்தட் வேற, இது செகண்ட் மெத்தட். இது என்ன தெரியுமா? நீங்க வாக்குத்தத்தத்தை கண்டிப்பா சுதந்திருப்பீங்க. கர்த்தர் சொல்லிட்டாரு, காது கேட்டுச்சு, ஆனா கண்ணு பார்க்காது, கண்ணு பார்க்காது, நடக்காது நம்ம நினைச்சிட்டு இருப்போம். சின்ன விஷயம் ஒண்ணு நடக்கும், ஒரு சின்ன விஷயம். அந்த ஒரு சின்ன விஷயம் போதும் கர்த்தர் சொன்ன பெரிய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு. அதான் ரொம்ப முக்கியம், அதைத்தான் விசுவாசிக்கணும். இப்போ கையளவு மேகம்னு ஒண்ணு, உள்ளங்கை அளவு மேகம்னா யார் நம்புவா? யோசிச்சு பாருங்க. இப்போ நமக்கெல்லாம் மேகம் திரண்டு வந்து இருட்டிக்கிட்டு இருக்க, நல்லா மழை பெய்ய நினைச்சு நீங்க இருக்கிற துணியை மொத்தத்தையும் கொண்டு வந்து வீட்டுக்குள்ள போட்டுருவீங்க. போட்டு வெளியே போனா வெயில் அடிக்கும். ஆனா எலியா சொல்றாரு, உள்ளங்கை மேகம் தான் தெரியுது, வந்துருச்சுடா மழைன்ட்டார். பல நேரத்துல கர்த்தர் சொல்லக்கூடிய பெரிய வாக்குத்தத்தத்துக்கு சின்ன காரியத்தை கொண்டு கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது எப்பவுமே ஒண்ணுதான், ஒரே ஒரு விஷயம் தான். எவ்வளவு பெரிய வீடா இருக்கட்டும், சாவி சின்னதுதான். எந்த பெரிய அரண்மனையா கூட இருக்கட்டும், அந்த அதுக்கு கதவு போட்டு சாவி போட்டா சாவி எப்படி இருக்கும்? பெரிய வீடுங்கிறதுனால சாவி வீட்டை விட பெருசா இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தான் பெரிய வாக்குத்தத்தமா இருக்கும், அதை திறக்கிற ஆசீர்வாதத்தை திறக்கிறது ஒரு சின்ன விஷயமாக தான் இருக்கும். அந்த